பாவத்திலும் பாவம், பெரும் பாவம் அது எது? குரு ஒருவர் தன்னுடைய சீடர்களுடன் பாத யாத்திரையாக சென்று கொண்டிருந்தார். புண்ணிய நதிகளில் நீராடிக்கொண்டு அங்குள்ள சத்திரங்களை தரிசனம் செய்து கொண்டு தங்களுடைய பாத யாத்திரையை தொடர்ந்தார்கள். புண்ணிய நதிகளில் நீராடினால் மனது தூய்மையாகும். மேலும் அத்தகைய நதிகள் உள்ள சத்திரங்களுக்கும் மகா சத்திரங்களுக்கும் நடந்தே செல்வது மிகவும் விசேஷமாகும். மனிதர்கள் மனது, வாக்கு, சரீரம் இவற்றினால்தான் பாவம் செய்கின்றார்கள். செய்த தவற்றை நினைத்து இறைவனிடம் வருந்தி அழுவதால் மனதினால் செய்த பாவம் போகும். இறைவனுடைய நாமங்களை பாடி துதி செய்வதால் வாக்கினால் செய்த பாவம் போகும். சரீரத்தினால் செய்த பாவத்தை உடலை வருத்தி தவம் செய்வதால் போக்கிக் கொள்ளலாம். அதனால்தான் திருப்பதி, பழனி, சோளிங்கர் போன்ற தலங்களில் இறைவன் மலை மீது கோயில் கொண்டுள்ளான். மலை ஏறி உடலை வருத்தி அவனை சென்று தரிசனம் செய்தால் நாம் உடலால் செய்த பாவங்கள் போகும். மலை மீது இல்லாத தலங்களுக்கு பாத யாத்திரையாக செல்வது நல்லது. இவற்றையெல்லாம் நன்கு அறிந்திருந்தார் அந்த குரு. அதனால்தான் பாரத தேசத்தில் உள்ள எல்லா தீர்த்தங்களுக்கும் சத்திரங்களுக்கும் நடந்தே சென்று கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு நேரத்தில் அவர்கள் ஒரு காட்டை கடக்க நேரிட்டது. அப்போது இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பித்தது. சீடன் ஒருவன் குருவிடம், சிலர் இடி விழுந்து இறக்கின்றார்களே, அதற்கு காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு குருநாதர், பெரிய பாவம் செய்திருந்தால் இடி தலையில் விழும் என்றார். அப்போது பக்கத்திலிருந்த ஒரு மரத்தின் மீது இடி விழுவதற்காக தயாராக இருந்தது. குரு தன்னுடைய தவ வலிமையால் அதை அப்படியே அந்தரத்தில் நிற்க வைத்து விட்டார். குரு தன்னுடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் ஒவ்வொருவராக அந்த மரத்தின் அடியில் போய் நில்லுங்கள். உங்களில் யார் தலையில் இடி விழுகின்றதோ அவர்கள் மகத்தான பாவம் செய்தவர் ஆவீர்கள் என்றார். இடியை பற்றி பேச்சை ஆரம்பித்த சீடனுக்கோ, தெரியாதனமாக நான் இந்த பேச்சை ஆரம்பித்து விட்டேனே, இப்படி விபரீதமாக முடிந்து விட்டதே என்று அழ ஆரம்பித்தான். மற்ற சீடர்களும் உன்னால் தான் இப்படி ஆகிவிட்டது என்று கூறி அவனை ஒரு வழி செய்து விட்டார்கள். எல்லோருக்கும் உள்ளுக்குள்ளே ஒரே நடுக்கம். குருவோ இடி அந்தரத்தில் நின்று கொண்டிருக்கிறது, சீக்கிரம் என்கின்றார். முதலில் ஒருவன் போய் நின்றான். அவன் தலையில் இடி விழவில்லை. போகும்போது அழுது கொண்டும் பயந்து கொண்டும் சென்ற அவன் வெளியில் வந்தான். ஏனென்றால் அவன் இப்போது பாவம் செய்யவில்லை என்று நிரூபணம் ஆகிவிட்டதல்லவா? இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணலனா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு வாங்க. தொடர்ச்சியா கதைகளை பார்ப்போம். மற்ற எல்லோரையும் அலட்சியமாக பார்த்தான் அந்த சீடன். இப்படி ஒவ்வொருவராக நடுங்கிக் கொண்டே சென்றார்கள். யார் தலையிலும் அந்த இடி விழவில்லை. தன்னுடைய சீடர்கள் யாரிடமும் எந்த பெரிய பாவமும் இல்லை என்று அறிந்து குரு மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆனால் அந்த சீடர்கள் அனைவரின் மன ஓட்டமும் ஒரே மாதிரியாக இருந்தது. என்ன அது, நம்மையெல்லாம் மட்டும் போய் நிற்க சொன்னாரே தவிர அவர் போய் நின்றாரா? அவரிடம் ஏதோ ஒரு பெரிய பாவம் இருக்க வேண்டும் என்பதே அது. தங்களுக்குள்ள ரகசியமாக பேசிக்கொள்ளவும் ஆரம்பித்தார்கள். குருநாதர் அவர்களை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னார், நீங்கள் அனைவரும் நான் அந்த மரத்தடியில் சென்று நிற்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அப்படித்தானே என்றார். ஆமாம் குருவே, பரீட்சை என்று வந்துவிட்டால் யாரும் விதி விலக்கு கிடையாது அல்லவா என்றார்கள். அதில் ஒருவன், குருவையும் பரீட்சை செய்ய வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்துள்ளேன் என்றான். குரு மிகவும் பயப்படுவது போலவும் தயங்குவது போலவும் பாசாங்கு செய்தபடி அந்த மரத்தின் அடியில் சென்று நின்றார். எவ்வளவு நேரம் பொறுமையாக அந்தரத்தில் நின்று கொண்டிருந்த இடி இப்போது இறங்கியது. எங்கே? மொத்த சீடர்களின் தலைமேல். இப்போதானே அவர்களிடம் எந்த பாவமும் இல்லை என்று நிரூபணம் ஆகியிருந்தது. அதன் பின் இப்போது ஒரு பெரிய பாவம் அவர்களிடமும் வந்துவிட்டது. குருவிடம் பாவம் இருக்கும் என்று சந்தேகப்படுவதை விட பெரிய பாவம் என்ன இருக்கின்றது? அதனால்தான் இடி இறங்கியது. குருவாக ஒருவரை தேர்ந்தெடுக்கும் முன்பு 1000 தடவை யோசிக்கலாம். தேர்ந்தெடுத்த பிறகு ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை நீங்க இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்கங்க. ஏன்னா அடுத்து ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன், அப்பதான் அது உடனே வரும். இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதைகள் பற்றி உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.